எங்க போவாங்க? வாழ எங்க
வீட்டுலதான் இருக்காங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
என்னன்னு பாப்போம். வா உள்ள போவோம், என்ன சின்ன பாப்போம்.
நான் என்ன நீங்க போங்களா?
ஐயோ ஒரே நிமிஷம், செருப்பு காட்டுது.
நான் சொன்னதை மட்டும் ஏய், நீங்களா போங்களா? நீ என்னைய மட்டும் இல்லை, நீ ஏய் போதும் போதும், அதை ஸ்டாப் பண்ணிடு உள்ள போறதோட.
அப்படி வாழ தேங்காய் வாழ சாப்பாடு
திருநாள சந்தன முருகேஷ், அதாவது எங்களோட ஃப்ரெண்டு, அவன் வீட்டுல எப்படி கொண்டாடுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வாங்க போவோம். பாஸ் பண்ணிருக்கோம், பாஸ் பண்ணிருங்க.
ஆ
ஏய் பார்த்தா தாத்தா இருக்காரு, கண்ணு சூப்பரா இருக்கும்.
பெருசா இருக்கு.
தாரம் வா வா வா
தேங்காய் தேங்காய்
நான் இதை வீடியோ எடுக்குமா?
அதாவது முத வந்து
வா வேண்டாம்,
போட மாட்டோம்,
பாத்துக்கலாம். தேங்காய் பழம் தேங்காய் பழம் உடைய பாத்துக்கலாம்.
தேங்காய் உடப்போம்.
அந்த அளவுக்கு பெருசாலாம் கொண்டாடாது, சின்னதா கொண்டாடுவோம்.
ஏ
நீ வந்து இவன் ராங் ஆளு.
ஒரு பாட்டு போட்டுவிடு.
அப்படி கண்டினியூ இல்லை.
ஒரு யானை
தேங்காய் உடைக்கவா?
ஆ
ஆ இந்த வரேன். ஏய் செட்டா அஞ்சு பாட்டு போட்டு விட்டு பெருமாள்.
கொண்டா நான் போவோம், போன விடு. நான் நான் பாட்டு போடுறேன்.
ஏய் கனெக்ட் பண்ணுவோம். அதாவது கார்த்திகைக்கு வந்து நம்ம இப்போ வந்து பாட்டு போட போறோம்.
என்ன பாட்டு?
இப்போ பாரு,
சாமி பாட்டு. ம் நல்ல பாட்டு போடுங்க.
ஏர் தான் நினைச்சு கனெக்ட் ஆயிடுச்சுன்னு எங்க கார்த்திகை நல்ல கார்த்திகை திருநாளுக்காக இப்போ பாட்டை வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு ஒளிப்பதிவாளர் செல்வம்.
கனெக்ட் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆயிட்டா கார்த்தி.
அவன் ஒரு பாட்டு போயிட்டாமா?
இதேதான்
விளக்கு தேங்காய் பழம் பத்தி.
பாட்டு போட்டேரா?
பாட்டு போட்டாச்சு.
இந்த பாட்டு
ஆமா
இது என்ன பாட்டு? சரி சரி, வாங்க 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 வாங்க, சாமி மூடு வாங்க.
பழம் பத்தி அவ்வளோ
வீட்டோட ஓனர் இருக்காரு. குருநாதா, குருநாதா வாங்க.
தாத்தா நான் கும்பிட போறேன்.
ஏத்து ஏத்தனை விளக்கு ஏத்திட்டு இருக்காங்க பாருங்க.
நீ எடு எடு நான் எடுக்கல, இவனுக்கு கான்டென்ட் போடுறேன்.
ஏய் எங்கடா
தெருதாடி பேசு.
ம் சரி.
பெருமாளே
ஏன் கை நடுங்குது? கை நடுங்குது இல்ல
ஏ திரி இருக்காப்பா?
பெருமாள் பெருமாளை ஊத்துருவாரு, பெருமாள் ஒய்ஃபை
ஊட்டுடே.
பயப்படாம ஊத்து, என்ன நிறைய இருக்கு வீட்டுல.
பார்க்கணும்.
அதை போய் சொல்லாத. திரியுங்களா?
திரியெல்லாம் ஏத்த போறாங்க.
ஏய் ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
எப்படி ஆஃப் ஆயில் போடணும்னா என்கிட்ட கத்துக்கோங்க.
அதாவது இவர் வந்து ரொம்ப நீட்னஸ் பார்ப்பாரு, அதனால இவர் இதெல்லாம் தொட மாட்டாரு ரொம்ப.
இவரு கையை சோப்பு போட்டு கழுவான் பாருங்க.
ஆஹ் சோப் போட்டு கழுவுவாரு.
எப்படிதான் போடணும்?
என்ன பிசு பிசு தொட்டதே கிடையாது இதுக்கு முன்னாடி.
சுத்தத்தில் தூய்மையானவர் இவரு.
அங்க என்ன இல்ல.
அதுக்கடுத்து பெருமாள் கொஞ்சம் கூடுவாரான்னு மேடம் பார்ப்பாப்ல.
பெருமாள் காதல் வேணும், பெருமாள் வீட்டம்மா வேணும். வா வா என்னது
பெருமாள் உன் காதல்
நேச்சுரல் இவனுக்கு ஒரு நேச்சுரலா வந்துட்டு தான் இருக்கு. அவ்வளவு போக மாட்டேன், நான் மட்டும் இருக்கணும்.
உன் கல்யாணம் சேர்க்கறதுக்காக இப்போ நான் கை
வேலு செல்வம், வாசல்ல வைங்களா அந்த வாசல்ல.
கையில சூடா இருந்தனே, அப்படியே சூடத்தை வந்து வை.
அதான் அதான் ஏன் நினைச்ச?
ஏழு ஏழு சுட போதுல பெருமாள். ஏழு
அதான் அதை நீட்டு, அதை நீட்டு, அது நீட்ல, அது நீட்ல, அது நீட்ல, அது நீட்ல.
போல ஐ போகல போகல
ஏழு, நீ என்ன அவன் கையில வச்சு லாண்டுட்டு இருக்க?
ஏ சூடம்.
எப்பல கீழே வைப்பான்?
பெருமாள் தவத்துல இருக்கான்.
ஏன போயிடும்.
ஏ மண் தலை தலையில வை, தலையில வை.
ஏழு.
அவர் பெரிய ஆள் சொல்றாங்க.
வீட்டு ஓனர் இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் வைக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே, இன்னொன்னு வந்து இதுல ஒண்ணு வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆ
பாத்தீங்கன்னா இது ஃபுல்லா நாங்க வச்சதான். கஷ்டப்பட்டு கை ஃபுல்லா எண்ணெய் ஆகி.
ஏ அப்படிலாம் இல்லை, இது வீட்டை அப்படிலாம் இல்லை, வீட்டால் வச்சுட்டாங்க.
வீட்டுல என்ன வருது?
லாஸ்ட் ஒரு அஞ்சு ரூபா கொண்டு வச்சிருக்காங்க, அவ்வளோதான்.
என்ன இதுல இருக்குது? வரும்போது பார்த்து வாங்கடா வெந்தீங்களா?
வேட்டையில தீ பிடிச்சிடாம அங்கே என்ன இல்லை.
வந்திருக்கோம்.
நீ தூக்கி அவ்வளோ டப்புன்னு போடு.
ஏய், ஆனா இது ரெண்டு மூணு நாளா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இது எங்க முடியும்னு தெரியல.
டயர்
இவர் மட்டும் நீட்னஸ் நேரா இருக்காரு.
எறும்பு கடைக்கு வந்தாச்சு. எத்தனை டயரு?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினஞ்சு.
என்னடா டக்குன்னு
பதினஞ்சு டயராடா?
ஆன் பண்ணியாச்சு.
ஏழு பதினஞ்சு.
இப்போது செல்வம் தற்போது டயரை எடுப்பதற்காக நீட்னஸோடு எடுத்து கொண்டிருக்கிறார். ஆ எடுத்து முடித்து விட்டார். பதினஞ்சு டயர் ஒண்ணு எவ்வளோ?
எவ்வளோண்ணே?
பத்து ரூபாண்ணே.
வருஷம் வருஷம் பார்த்து சொல்லுங்க என்னன்ட்டு. போன திருப்ப அஞ்சு ரூபா தான் போட்டு கொடுத்திய,
போன வருஷம் எடுத்த ஞாபகம் இருக்கானே?
நூற்றி இருபது ரூபா கொடுங்க, அவ்வளோதான். நூற்றம்பது நூற்றி இருபது ரூபா கொடுங்க, அவ்வளோதானே.
நூறுரூவா முடிச்சோம்.
சரி கொடுங்க.
போன வருஷம் எடுத்த ஞாபகம் இருக்கானே?
ஏய் வந்துட்ட
கெட்டல.
இப்போதான் எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
திரும்ப சொல்லு.
நன்கு கட்ட வேண்டும்.
எதுக்கு?
மூணு முடிச்சு இப்படிதான் போடணும்.
கல்யாணத்துக்கு மூணு முடித்து போட போகிறார் தற்போது.
ஏ அறிவாளி கம்பிட்டு
ஏய் இதெல்லாம் ஓவர்ல.
சரி
அதான் ஒண்ணும் இல்லை, நான் கட்டினா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
ஸ்ட்ராங்க கீழடா. இப்ப எப்படி இழுத்துட்டு போகணும்னு கவனிக்க முடியல. இப்படிதான் இழுத்துட்டு போகணும்.
போதுமா.
நியாயம் பண்றாங்க.
இல்லை, முன்னூத்தி நாற்பது கிலோவா?
பதிமூணு கிலோ.
பதிமூணு கிலோ.
பதிமூணு கிலோ தான் இருக்கோ? அதால இவ்வளவு ரேட் இருக்கு.
ஆ, ஒளிப்பதிவாளர் செல்வம் தற்போது இழுத்து கொண்டிருக்கிறார்.
இல்லை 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 இல்லை, நான் வெளியே போறேன். அடி எடு.
கேமரா பெரு அடிக்கல.
பதினாலு கிலோ தான் இருக்குல்ல ரேட்டு.
ஏலி கேமரா பெரு அடிக்கு.
அப்படி திருப்பல செல்ல, அப்படி திருப்பல, வீடியோல வராது புதி உள்ள, இப்படி திருப்பல.
இப்படிதான்ல இல்ல இல்ல அவருங்களா அவர்ல
ரெட்ல
காத்தோட அடிக்கணுமே.
வேற எவனுக்கு பிடிக்கணும்?
அருவா அடிச்சுக்குவாங்களா?
கயிறு பிடிச்சிருப்பா. கலாங்கலமான கல்லுல போட்டு வேணா வெட்டுவானோ கொதியில. கல்லுல தான் வெட்டுச்சு.
சரி வெட்டிக்குவாங்க, அவ்வளவுதான்.
அதான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் ஒவ்வொரு டயர் வச்சு அப்படியே புடிச்சிட வேண்டியதுல்ல.
ஒரே ஃபுல்லா கொண்டு போக முடியாது.
மயிர அப்படியே கொண்டு போனியா?
அப்படி போட்டு வச்சிருந்தோமா?
பாருல அவனால.
நண்பா அந்த சைடு நல்லா இழுத்து பிடிங்க.
இல்ல இல்ல, மொத்தம் பிச்சிட போல. பெருமளே வாதாவி
வர வர நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். அப்படி
நல்லா தெரியுது.
ஏ நீதான் அப்படியே பாத்துட்டேன்னு சொன்னல அவனை. வேற என்னத்துக்குல சொல்லுதா? வணக்கண்டா மாப்பா, தேனியில இருந்து களக்குடியில இருந்து சொல்லுங்கடா.
நான் ஒரு வட்டி எடுத்து போறேன். தெளிவா இருக்கா?
தெளிவா இருக்கு, சொல்லு சொல்லு.
ஏய் தெளிவா இருக்கா? தெளிவா தெரியுதா? ஏய் இருப்பா, தாத்தா. ஏய் என் நம்பர் வாட்டிட்டு போங்க.
நீ
அவன் என்ன செய்யணும்? வா பா பாப்பா, ஏழு வா, ஏழு ஏழு.
நம்ம வந்து வட்டுருட்டியில் ஆட போறோம். ஒத்த தண்ணி போல காலால கொஞ்சோண்டு போகுது.
Kalakudi Seemai YouTube channel owner.
இப்போ வந்து நம்ம அண்ணன் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காப்ல. சேனல் நேம் என்ன நேம்?
களக்குடி சீமை.
களக்குடி சீமை. உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருவேன். காமி குறை சொல்லுங்க. பாஸ் பண்ணலாம். ஏய் ஸ்டாப் பண்ணு கொஞ்ச நேரம், அவன் ஏற்றுக்கிட்டோம்.
ஆ
ஆ இதான் நம்ம அண்ணனின் சேனல் வந்தது, Kalakudi Seemai. One point five K subscribe வச்சிருக்காப்புல ஆளு. இப்போ சப்போர்ட் பண்ணுங்க. ஆன்மீக சீரியான உங்களுக்கான வீடியோ ஃபுல்லாக அனுப்புவாங்க நம்ம அண்ணன். நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் அந்த குரூப்போட அட்மின். கை கொடுங்க. All the best.
வழி முடிச்சு விட்டாங்க சொல்லுவான்.
நான் தான் உங்க கூட போயிருக்கணும்.
அவர்தான் எழுப்பு.
டயர் துரு திருப்பல.